ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மகாளய அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2, 2024 பார்த்தீங்கன்னா இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான அமாவாசையை திகழுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அவங்களோட லோகத்திலேருந்து நம்ம பூலோகத்துக்கு வர்றது நம்மளுக்கு ஐதீகம். ஆடி அமாவாசையில் அங்கேருந்து புறப்படுவாங்க. மகாளய அமாவாசைக்கு அன்னைக்கு இங்கே இருப்பாங்க. தை அமாவாசைக்கு அப்போ அங்கே போயிடுவாங்க, திருப்பி அங்கே போயிடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கும் நிகழ்கிற இது. புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறதே முக்கியமானது. அந்த புதன்கிழமையில தான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நிகழ இருக்கிறது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா காக்கைக்கு சாதம் வைக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் விதவிதமாக சமைத்து கொடுக்கலாம். ஆனால் எல்லாரும் பண்ணுற ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்கள்லாம் நான்வெஜ் தான் பிடிக்கும், நான்வெஜ் தான் பிடிக்கும்னு கறி விருந்துகளில் சமைச்சு வைக்கிறாங்க. நீங்கள் உங்களோட இதுக்கு கூட சமைச்சு வச்சுக்காங்க, உங்க நினைவு நாள் அப்போ கூட சமைச்சு அவங்கள கூப்பிடுங்க. பட் இந்த அமாவாசைக்கு அப்போ நீங்கள் வெஜ்ஜு தான் சமைக்கணும், வெஜ்ஜு தான் சாப்பிடணும். அவங்களுக்கு இதை படைக்கக்கூடாது. அவங்க ஆத்மா சாந்தி அடையாதுங்க. நன்றி, வணக்கம்.